ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நோக்கர நரலை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி காலப்புருஷ சக்கரத்தின் ஆறாம் இடம், வித்யாகாரன் புதனின் மூல திருவோண ஆட்சி வீடு. உத்திரம் அஸ்தம் சித்திரம் நட்சத்திரம் அடங்கிய ராசி மண்டலம். அருமையாக இருக்குங்க. கன்னிராசி ஜொலிக்குது, தங்கமாக ஜொலிக்குது, சொக்க தங்கமாக ஜொலிக்குது. எப்படியா தங்கமாக ஜொலிக்கிறதுக்கு வந்து குரு நல்லா இருக்கணும். குரு வந்து இப்போ நல்ல அருமையான இடத்துல பத்தாம் இடத்துல அஸ்தமனிலேருந்து வெளியே வராரு. அருமையான அமைப்பு. குரு பகவான் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு சார் எடுத்திருக்கிறாரு, திருவாதிரை சாரம். அருமையான அமைப்பு. அடுத்து வந்து ராசிநாதன் புதன் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. பதினொன்றாம் இடத்துல வந்து சனி பகவான் சார் எடுத்திருக்கிறாரு. பூச நட்சத்திரம், புஷ்ய நட்சத்திரம். பூச நட்சத்திரம் வந்து ஒரு முக்கியமான நட்சத்திரங்க. இருக்கிற நட்சத்திரத்தில் வந்து ஒரு முக்கியமான நட்சத்திரம் பூசம். அதனால தான் தைப்பூசம் வந்து ஒரு நல்ல ஒரு முக்கியமான நாளாக கொண்டாடப்படுகிறது. பூசம்னாலே ஒளின்னு அர்த்தம், ஜோதின்னு அர்த்தம். சரி, அதனால தான் பூசம் அன்னைக்கு வடலூரில் வந்து ராமலிங்க சுவாமிகள் அந்த சன்னிதானத்தில் தீபம் காட்டப்படுகிறது. சரியா? அந்த ஜோதி, அற்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, அந்த ஜோதி வடிவமாக அவர் தெரிகிறார். பழனிலையும் விசேஷமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக தைப்பூசம் வந்து பௌர்ணமி ஒட்டி தான் வரும். தை பௌர்ணமி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. சரியா நேரில். ஏன்னா சூரியன் வந்து உத்தராயணத்தை நோக்கி போகும்போது மகரத்தில் இருப்பார். சந்திரன் ஆட்சி பெற்று இருப்பார். சந்திரன் ஆட்சி பெற்று பௌர்ணமி வர்றது வந்து தை பௌர்ணமி தான். அந்த பூசத்து நட்சத்திரத்தில் தான் அந்த இது வரும், அந்த நிகழ்வு இருக்கும். ஸோ இப்படி பழைய இப்படி நிறைய அருமை பெருமைகளுக்குரியது பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் குரு உச்சமாற நட்சத்திரம். அருமையான அமைப்பு. கன்னிராசிக்கு நாலு ஏழு கூடியவன், சுகஸ்தானாதிபதி, கலஸ்தர ஸ்தானாதிபதி, நண்பர்களை சொந்த கொடுக்கிறவர், தொழிலை குறிக்கிறவர் குரு பகவான். உச்சமாற நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இந்த அமைப்பில் இப்போதைக்கு கிரக நிலைகள் இருக்குது. புதன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு, பூச நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அடுத்து வந்து ஆயிலி நட்சத்திரத்துக்கு வராரு, சுய நட்சத்திரத்துக்கு வராரு. அருமையான அமைப்பு. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல நல்ல நிலைமையில இருக்கிறாரு. வீடு கொடுத்த சந்திரனும் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. சந்திரன் அருமையான அமைப்புங்க. இன்றைக்கி வந்து சந்திரன் வந்து கடகராசியில் தான் இருக்கிறார், ஆயிலி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, புதன் கூட சேர்ந்து தான் இருக்கிறார். அருமையான அமைப்பு. பதினொன்று கூடையவன் பதினொன்று கூடையவன் கூட பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு நாதரன் கூட நல்லா இருக்குங்க. அடுத்த வரையும் நாட்களில் தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும், நல்ல லாபகரமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். சரியா? நான் சொல்கிற பூஜையை மட்டும் அடுத்த வருகிற நாட்களில் ஒரு நாள் பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பௌர்ணமி, இந்த வருகிற ஆணி பௌர்ணமி வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல அருமையான அமைப்பு. சந்திரன் திக்பலம் பெறுவார். இதை காட்டி என்னங்க வேணும், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரியா? பதினொன்று கூடிய நாலாம் இடத்துல இருக்கிறதுனால தாய் வழியில் நல்ல லாபம் இருக்கும், தாய் வழி ஒரு முறையில் லாபம் இருக்கும், தாய்மாமன் வழியில் லாபம் இருக்கும், வண்டி வாகன யோகம் இருக்கும், வீடு மனை வண்டி வாகனம்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும், வீடு கட்டுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ இப்படி எதை தொட்டாலுமே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் சக்ஸஸ் சக்ஸஸ், வெற்றி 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 தான் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு புதன் சந்திரன் இந்த கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல மாளவிய யோகத்தில் ஜம்முன்னு உட்காந்துருக்கிறாரு. சரியா? சேர் போட்டு உட்காந்துருக்கிறாரு, நல்ல ராஜ கம்பீரமாக உட்காந்துருக்கிறாரு. நீ பொட்டு வச்ச தங்கக்கோடம் ஊருக்கு நீ மகுடம்.
கன்னிராசி வந்து ஊருக்கு மகுடமாகுது. அந்த மகுடத்தை யார் கொடுக்குறா? சுக்கிரன் கொடுக்குறாரு. ஒன்பதாம் இடத்துலேருந்து உட்காந்துக்கிட்டு வருகிற இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொடுக்குறாரு. அடுத்து பத்தாம் இடத்துக்கு வந்துடுவார், பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுவார். சூப்பர், அருமையாக இருக்குது. சுக்கிர நிகழ்வு நல்லதாக இருக்குது. இதில் சனி பகவான் ஏழாம் இடத்துலேருந்து கீழே இறங்குறாரு. அடிச்சதுயா லக்கி, சரியா? அடிச்சதுரா லக்கின்னு சொன்ன மாதிரி ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துலேருந்து கீழே இறங்குறாரு. பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ சனி, சுக்கிரன், குரு, சந்திரன், புதன் இந்த எல்லா கிரகங்களும் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. செவ்வாய் ஒருத்தர் தான் குடைச்சலை கொடுக்குறாரு. செவ்வாய் அவருடைய நிலைப்பாடு தான் சரியில்லை. சரியா? செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவர் வந்து ராசிக்கு மூணாம் இடத்தையும் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு. கொஞ்சம் உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் காரிய தடங்கள் இருக்கும், வேலை மாட டக்குன்னு முடியாது, வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் தொய்வு இருக்கும். சரியா? அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. எரிச்சல் டென்ஷன் அடையாதீங்க. வீண் சிரமம் இருக்கும், அலைச்சல் இருக்கும். முருகப்பெருமான் வழிபாடை சிறப்பாக வச்சுக்கோங்க. சரியா? செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, கந்தேச கோஷம் படிங்க. அதுபோக சனிக்கிழமை தோறும் கற்பனசாமி வழிபாடு. கற்பனசாமி வழிபாடு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதை மறுபடியும் ஞாபகப்படுத்திட்டு உங்களுக்கு நான் பலன்களை சொல்கிறேன். பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நேர்களே, வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். நான் சொன்ன வழிபாடை மட்டும் சிரத்தையாக செய்யுங்க. சரியா? சுருக்கமாக சிரத்தையாக செய்யுங்க, எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு இப்போதைக்கு எந்த விஷயத்தில் கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அந்த பிரச்சனை தான் சரியாக போயிடும். அதுபோக உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருந்ததுன்னா என்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஃபோன் அடிச்செல்லாம் பேசாதீங்க. கமெண்ட் பாக்ஸில் கன்னிராசி, அஸ்த நட்சத்திரம், நான் இந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறேன், எனக்கு வந்து இப்போ இந்த தசை நடக்குது, அந்த தசாநாதன் இந்த வீட்டில் இருக்கிறாரு, ஜனன ஜாதகத்தை பார்த்து அனுப்புங்க. உங்கள் ஜனன ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ நீங்கள் வந்து கன்னிராசி, அஸ்த நட்சத்திரம், குரு தசை நடக்குதுன்னா குரு எந்த வீட்டில் இருக்கிறாரு, நீங்கள் எந்த லக்கணம், கன்னிராசி ரிஷப லக்கணம், குரு வந்து சிம்மத்தில் இருக்கிறாரு, நல்ல அமைப்பு தாங்க, அருமையான அமைப்பு. சரியா? இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு குரு தசை நல்லா இருக்கும். இந்த அமைப்பில் இருக்கேன் சார், எனக்கு இப்போ இந்த குரு தசையில் வந்து செவ்வாய் புத்தி நடக்கு அப்படின்னா கொஞ்சம் சிக்கல் இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து கன்னிராசிக்கு ரிஷப லக்கணத்துக்கு மாரகாதிபதியாக வருவார். ரெண்டு மூணு ஏழு எட்டு பன்னெண்டில் உட்காந்துட்டாருன்னா கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பாரு. சரியா? குடும்பத்தில் கணவன் மனைவி ஒரு பிரச்சனையை கொடுப்பாரு, சில நண்பர்கள் விஷயத்தில் சில பிரச்சனையை கொடுப்பாரு. சரியா? அதெல்லாம் வந்து தனிப்பட்ட ஜோதி ஜாதகத்தில் பார்த்து சொல்கிறது. இருந்தாலும் உதாரணத்துக்கு அந்த அமைப்பை சொல்கிறேன். ஸோ நீங்கள் கேட்குற கேள்விகள்லாம் இது மாதிரி கேளுங்க. இப்போ வந்து கருப்பணசாமி வழிபாடு என்னைக்கு சார் பண்ணலாம்? இருபத்தெட்டாம் தேதி பண்ணுங்க. வருகிற இருபத்தெட்டாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி முடிஞ்சிருச்சு நேற்று. ஆமாம், அஞ்சாம் தேதி பண்ணலாம். வருகிற அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை பண்ணுங்க. பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க. இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க. இந்த நாட்கள்லாம் கற்பனசாமிக்கு வந்து வழிபாடுக்கு சிறப்பான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி போய் ஒரு கோயிலில் போய் சின்ன பூஜை பண்ணிருங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன சார் கொண்டு போகணும் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் கொண்டு போக வேண்டாம், ஒரு மாலை வாங்கிட்டு போங்க. சரியா? மாலை வாங்கி கொடுங்க, இல்லைன்னா சந்தனம் வாங்கி கொடுங்க அவருக்கு. சந்தனம் சந்தனம் வந்து ஒரு எவ்வளோ ரூபாய்க்கோ சந்தனம், ஒரு இருபது ரூபாய்க்கு சந்தனம் வாங்கி சந்தனத்தை கட்டி சந்தனத்தை கொடுத்துருங்க. இல்லைன்னா அவருக்கு வந்து எலுமிச்சை மாலை மாலை போடலாம், பூ மாலை போடலாம். சரியா நேர்களே? அபிஷேகத்துக்கு பொருள் கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யலாம் அவருக்கு. சரியா? இல்லைன்னா தேங்காய் பழம் வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்ணலாம். சரியா நேர்களே? இதெல்லாம் செய்யுங்க. கருப்பு கயிறு வாங்கிட்டு போய் மந்திரிச்சு கையில் கட்டிக்கோங்க. அதுதான் இப்போதைக்கு கவசம் உங்களுக்கு. சரியா? அந்த கருப்பசாமி வந்து உங்களுக்கு கவசமாக இருப்பார். அந்த கருப்பசாமி கவசம், அந்த கற்பன் காப்பான், உங்களுக்கு கவசமாக இருப்பான். சரியா? அந்த கவசமாக இருக்கிற கருப்பசாமி உங்களை காப்பார். அடுத்த சனி பயிற்சி வரைக்கும் காப்பார். ஏன்னா அடுத்த சனி பயிற்சி ஆனாலுமே அஷ்டம சனி தான். ஸோ இந்த அஞ்சு வருஷத்துக்கு கருப்பணசாமி வழிபாடு இருக்கணும். ஏன்னா கருப்பணசாமி வழிபாடு பண்ணாதான் சனி பகவானோட ஆதிக்கத்திலிருந்து வெளியே வர முடியும். ஏன்னா அந்த சனி ராகு செவ்வாய் இந்த காம்பினேஷன் சில நேரம் கன்னிராசிக்கு வரும். அது செவ்வாய் வந்து கன்னிராசிக்கு ஆகாத க கிரகங்க. இப்போ வேற வேறு சனி பகவானை பார்க்குறாரு, ராகுவை பார்க்குறாரு. அதுக்கு தான் நான் வலியுறுத்தி சொல்கிறேன். சரியா? நிறைய பேர் நினைப்பாங்க, என்னோட வீடியோக்கு வீடியோ இவன் கருப்பசாமி கருப்பசாமிங்கிறானேன்னு. அதை ஏன் சொல்கிறேன்னா வேறு வழி இல்லை. சரியா? இப்போதைக்கு அது ஒன்று தான் நிவாரணம். அதை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. எப்படி கொரோனாவுக்கு வந்து தடுப்பூசி போட்டோமோ அது மாதிரி க கன்னிராசிக்கு இப்போ தடுப்பூசி வந்து கருப்பசாமி தான். சரியா? அதை போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ரைட் சார், பலன்கள் எப்படி சார் இருக்குது? பலன்களை சொல்லிவிட்டு நான் வீடியோவை நிறைவு பண்ணுறேன். சரியா நேயர்களே? பலன்கள்லாம் மிக சிறப்பாக தான் இருக்குது. புதன் வந்து சனி பகவான் சாரம் எடுத்திருக்கிறாரு. புதன் வந்து பூச நட்சத்திரம், ராசிக்கு அஞ்சு ஆறு கோடியின் சாரத்தை எடுத்திருக்கிறாரு. நல்லாயிருக்கும். பிள்ளைகள் வச்சு நல்லாயிருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, திருமண வாய்ப்பு, வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும். பிள்ளைகளுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதுபோல் வேலை தேடுகிறவர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்கள் வேலையிலும் நல்ல விதமாக பார்க்கும். ஆனால் வேலையில் சில அலைச்சல் டென்ஷன் இருக்க தான் செய்யும். உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை ஈஸியாக கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு வயசு ஐம்பது வயசு ஆகுதுன்னா உங்கள் குழந்தைகளுக்கு வந்து படித்து முடிச்சாங்கன்னா வேலை கிடைக்கும். அது நல்ல விதமாக இருக்கும். அதுபோக வந்து சனி பகவானும் வந்து சுயசாரம் தான் எடுத்திருக்கிறாரு. சனி பகவான் சுயசாரம், புதனும் சனிசாரம், குருவும் சனிசாரம் தான். குரு எப்படி சார் சனிசாரம் எடுத்திருக்கிறாருன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. நட்சத்திர சாரம் கொடுத்த ராகு வந்து சனி வீட்டில் இருக்கிறதுனால அவர் மறைமுகமாக வந்து சனி பகவான் சாரத்தை சனி பகவான் மாதிரி தான் ஆக்ட் பண்ணுவார். ஏன்னா ராகுக்கு வீடு கிடையாது. ஸோ குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து எப்படி ஆக்ட் பண்ணுவார்னா அஞ்சு ஆறுக்கு ஏற்ற மாதிரி ஆக்ட் பண்ணுவார். நாலு ஏழு கூடையவன் அஞ்சு ஆறுக்கு ஏற்ற மாதிரி ஆக்ட் பண்ணுவார். நல்லா இருக்குங்க. குடும்பத்தில் எல்லாருக்கும் ஒரு கலகலப்பாக இருப்பீங்க. குடும்பத்தில் பிள்ளைகளோட கை ஓங்கி இருக்கும். பிள்ளைகளுக்காக நல்லபடியாக செய்வீங்க. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். வேலைவாய்ப்பு, பிள்ளைகளோட வேலைவாய்ப்பு நல்லா இருக்கும். பிள்ளைகளோட திருமணம், அவங்களுடைய உத்தியோகம் எல்லாமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கலகலப்பாக இருப்பீங்க. ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க. இப்படி ஒரு அரிய வாய்ப்பு வருமா? இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இப்படி ஒரு அரிய வாய்ப்பு வர்றதுக்கு கன்னிராசிக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. குரு த பங்குக்கு ஒன்பதாம் தேதிக்கு மேலே நல்ல பலன்களை கொடுப்பார். பத்தாம் இடத்துல குரு இருந்தாலுமே தொழிலில் சில பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல குரு இருக்கக்கூடாது. பத்தாம் இடத்துல ஒரு பாவி தான் இருக்கணும். இயற்கை சுபகரம் இருக்கக்கூடாது. ஆனால் அவர் தனிச்சு இல்லை. சூரியன் இந்த காமனி சில தான் இருக்கிற, அடுத்து சுக்கிரன் வந்துடுவார். குரு தனிச்சு இருந்தால் தான் பத்தாம் இடத்தை பால்படுத்துவார். துணை கிரகங்கள் எதனாச்சும் கூட துணை கிரகங்கள் இருந்துச்சுன்னா ஓரளவு அவருடைய கெடுபலன் குறையும். இப்போ அடுத்து சுக்கிரன் வந்துடுவார். ஸோ அன்னு ஒரு ரெண்டு மாதத்துக்கு பிரச்சனை இல்லை. ஆணி ஆடி ஆவணி பதினஞ்சு வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, குரு வந்து ஜூலை ஒன்பதாம் தேதிக்கு மேலே அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வந்துடுவார். அஸ்தமனம் ஆகிருக்கிறார் சூரியனால். அதுலேருந்து வெளியே வந்துட்டார்னா பரிசுத்தமாக இருப்பார். சரியா? அடுத்து சுக்கிரன் வந்து சேருவார். அடுத்து சுக்கிர பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பத்தாம் இடத்துல சுக்கிரன் குரு கூட சேர்ந்து சூப்பர். ரெண்டு ஒம்பது கூடையவன் நாலு ஏழு கூடையவன் கூட சேர்ந்து அளப்பரிய பலன்களை கொடுப்பார். ஸோ ஆடி மாதம் பட்டொளி வீசி பறப்பீங்க. ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொன்ன மாதிரி ஆடி மாதம் வந்து கன்னிராசி வந்து பட்டொளி வீசும், கொடி பறக்கும். சரியா? திசையெங்கும் கொடி பறக்கும். சரியா? பட்டொளி வீசி பறந்திட பாரீர், தாயின் மணிக்கொடி பறக்குது பாரீர். அது சொன்ன மாதிரி கன்னிராசியின் மணிக்கொடி பறக்கும். சரியா நேயர்களே? சிறப்பாக இருக்கும். எவ்வளோ வீடியோ போட்டிருக்கிறேன்.
ஆனால் அந்த தகவலை சொல்லணும்னா அந்த கிரக நிலைகள் சாதகமாக இருந்தால் தான் தகவலை சொல்ல முடியும். இடிச்சுக்கிட்டு இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், பலன் வராது, சொல்லவே முடியாது. முத அந்த ஃப்ளோ வராது. நான் முத கிரக அமைப்பை சொல்லிடுவேன். கிரக அமைப்பு நல்லா இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக பலன் நடந்துடும். சரியா? உங்களுக்கு நடக்க வேண்டியது நடந்துடும். அதுபோக இந்த தசாநாதர்கள் நல்ல நிலைமையில் இருக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து செவ்வாய் திசையிலேருந்து நடக்கும். செவ்வாய் திசை நல்லா இருக்காது. செவ்வாய் திசை நடக்கிறவங்க கொஞ்சம் வயசில் இருப்பீங்க, ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருப்பீங்க. அவங்க கண்டிப்பாக கருப்பணசாமி வழிபாடு பண்ணுங்கள். அடுத்து ராகு திசை சுமாராக இருக்கும். சரியா? ராகு திசை சுமாராக இருக்கும், நீங்களும் கருப்பணசாமி வழிபாடு பண்ணணும். குரு திசை சூப்பராக இருக்கும். சனி திசை நல்லா இருக்கும். சரியா? அதுக்கடுத்து புதன் திசை சூப்பராக இருக்கும். புதன் திசை வயசான காலத்தில் நடக்கும். சரியா? அறுபது வயசுக்கு மேலே நடக்கும். உத்தர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரத்துக்குலாம் லேட்டாக வரும். அஸ்தம் சித்திரைக்கு வந்து ஒரு அறுபது வயசுக்கிட்ட வந்துடும். ஸோ அந்த அறுபது வயசுக்கிட்ட இருக்கிற புதன் திசை நடக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இப்போதைக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ரெண்டு திசை நல்லாயிருக்கும். குரு திசையும் புதன் திசையும் நல்லா இருக்கும் நேர்களே. சரி, குரு வந்து இப்போ வந்து ஒன்பதாம் தேதிக்கு மேலே, ஜூலை ஒன்பதுக்கு மேலே தனி நிலைமையில் வந்துட்டார்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. கையில் காசு பணத்தை கொடுப்பாரு. குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாரு. குடும்பத்தில் ஒவ்வொருத்தருக்கும் இணக்கமாக இருப்பீங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு படிப்பை கொடுப்பாரு. படிக்கிற மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக படிப்பு படிக்கிற மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். ஆரம்ப கல்வி நல்லா இருக்கும், உயர்கல்வி நல்லா இருக்கும். உயர்கல்வி படித்த மாணவர்கள் வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போகிறதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பை குரு கொடுப்பாரு. சரியா? ஏன்னா சூரியன் ராசி பன்னெண்டு கூட அடுத்து பதினொன்றாம் இடத்துக்கு போகிறாரு. பதினொன்றாம் இடத்துக்கு வர போகிறாரு. எப்போ? ஆடி மாதம். ஆடி மாதத்தில் சூரியன் பதினொன்றாம் இடத்துக்கு வந்தோம்னா சூப்பர். தூரதேச அமைப்பில் லாபம் இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லபடியாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வேலை நல்லா இருக்கும். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். அரசு வேலை ஊழியர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இல்லைன்னா டிபுடேஷன் ஆகி எங்கேனாச்சும் போவீங்க. அங்கே போய் அது மூலியமாக நல்லா பேர் எடுப்பீங்க. சரியா? ஏன்னா பன்னெண்டு கோடி பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் போய் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ சூரியன் கடகத்தில் ஸ்தான பலம் பெறுறது கன்னிராசிக்கு வந்து நல்லா தான் இருக்கும். சரி, அலைச்சலோட ஆதாயம் இருக்கும். ஆத்தக்கட்டி அழுது ஆத்தக்கட்டி அழுதா ஆத்தக்கட்டி அழுதாலும் ஆதாயத்தோடு தான் இருக்கும். சரியா? சில வேலைகள் வந்து சில நேரத்தில் நமக்கு அலைச்சல் திருச்சல் இருந்தாலுமே அதோட பெனிஃபிட் வந்து நமக்கு வந்து நல்லா இருக்கும். சரியா நேயர்களே? சில நேரங்கள் வர பெனிஃபிட்டுகள் வந்து வாழ்நாள் முழுக்க இருக்கும். நம்ம இருபத்தஞ்சி வயசில் ஒரு பொருள் வாங்கி வச்சுருப்போம். ஐம்பது வயசில் அந்த பொருள் நல்லா இருக்கும், கெட்டே போயிருக்காது. வீட்டுக்கு ஒரு கிரைண்டர் வாங்கியிருப்போம். இருபத்தஞ்சி வயசில் நம்ம வேலை பார்க்கும்போது வாங்கியிருப்போம். இன்றைக்கி நம்ம கல்யாணம் ஆகி ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. நம்ம பிள்ளைகளாம் பெரிய பிள்ளை ஆயிடுச்சு. அந்த கிரைண்டர் நல்லா இருக்கும், நல்லா ஓடிட்டு இருக்கும். அது மாதிரி ஒரு டிவி வாங்கியிருப்போம், அந்த டிவி நல்லா இருக்கும். ஸோ சில பொருட்கள் வந்து காலம் கடந்து இருக்கும், தலைமுறை கடந்து இருக்கும். அது வந்து நமக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். அது மாதிரி இந்நேரம் நீங்கள் பொருட்கள் வாங்கினா தலைமுறை கடந்திருக்கும். ஏன்னா சுக்கிரன் அருமையான இடத்துல இருக்கிறாரு. பொருட்கள் வாங்குற சந்தோஷம் அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. குரு வந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு. சுக்கிரன் மூணாம் இடத்தை பார்க்குறாரு. மூணு நாலாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. ஆடை அபகரணம்லாம் ஆடை அணிகள்லாம் வாங்கி போடுவீங்க. பெண்கள் உங்களுக்கு தேவையான நகை நட்டுலாம் வாங்கி போடுவீங்க. வீட்டுக்கு தேவையான ஜாமான் செட்லாம் வாங்கி போடுவீங்க. ஹோம் அப்ளிகேஷன் பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. இந்நேரம் வாங்கி போடுற பொருட்கள் கெட்டு போகாமல் ரிப்பேர் ஆகாமல் காலம் கடந்து இருக்கும். சரியா? இது இது மாதிரி நேரம் தாங்க பார்த்து வாங்கணும். இதுதான் வந்து நேரங்காலம்னு பார்த்து சொல்கிறாங்க.
நேரங்காலத்தை கண்டுபிடிக்கிறதா ஒரு ஜோதிடரோட திறமையாக இருக்குது. சரியா? நேரங்காலம் எப்போ கரெக்டாக இருக்குது அந்த நேரம் பார்த்து கோல் போடணும். சரியா? அதுதான் கேரம் போர்டு விளாடுற மாதிரி தான் கரெக்டாக அந்த காயினை ரெட்டை போடணும், ரெட்டை போட்டு ஃபாலோ அப்பும் போடணும். சரி, அது மாதிரி இந்த நேரங்காலம் வந்து கரெக்டாக இருக்குது. சரி சார், இப்போதைக்கு என்ன சார் வழிபாடு? வழிபாடு வந்து கற்பனசாமி வழிபாடு சிறப்பாக செய்யுங்க. முருகப்பெருமான் வழிபாடு, ரெண்டு வழிபாடு தான். கற்பனசாமி வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு. முருகனை வந்து சிவன் கோயிலுக்கு போய் கும்பிடுங்க. ஏன்னா முருகன் வந்து சிம்மத்தில் இருக்கிறாரு, சாரி செவ்வாய் சிம்மத்தில் இருக்கிறாரு. அதனால் சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவசக்தியை கும்பிட்டு முருகப்பெருமானை கும்பிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? இன்னும் தகவல் நிறையா சொல்லலாம், இன்னும் தகவல் சொல்லலாம். நான் அடுத்தடுத்து போடுறேன் வீடியோ. சரி சார், ஆரம்பிச்சாச்சு, இன்னும் எப்படி இருக்குன்னு அதை சொல்கிறேன் நான். இப்போ பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோன்னா இந்த புஷ்ய யோகம். இந்த புஷ்ய யோகங்கிறது ஒரு நல்ல யோகம் தாங்க. பூச நட்சத்திரத்தில் ராசிநாதன் போகிறது வந்து ஆணி ஆறாம் தேதி வரைக்கும் போகிறாரு. எதை தொடங்கினாலும் நல்லாயிருக்கும். தொட்டக்காரன் தொடங்கலாம், எந்த வேலையும் தொடங்கலாம் நீங்கள். சரியா? பதினொன்றாம் இடத்துல புதன் இருக்கனால படிப்பு சம்மந்தப்பட்ட வேலைகள், எஜுகேஷன் ட்ரஸ்ட்டு, கல்வி அறக்கட்டளைகள் தொடங்கலாம். கண்கவர் கலைப்பொருட்கள், அதுபோக மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட், கலைப்பொருட்கள், இது மாதிரி இதை தொடங்கலாம். புதன் வியாபாரத்துக்குள்ள கிரகம் தான். சரியா? இப்போ சந்திரன் வளர்பிறை சந்திரன் இருக்கிறார், வியாபாரம் தொடங்கலாம். குறிப்பாக உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்ட வியாபாரம், வெஜிடபிள்ஸ் மார்க்கெட்டு, அப்புறம் வந்து நிறைய சொல்கிறோம்ல நம்ம சிற்றுண்டி சாலைகள். ஏன்னா உணவு சம்மந்தப்பட்டது கடகம் ஒரு நீர் ராசி, சந்திரனோட வீடு, சாப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். ஸோ புதன் அதில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த நவதானியம் இது சம்மந்தப்பட்ட இதெல்லாம் நல்லபடியாக வரும். சரியா? வியாபாரம் நல்லாயிருக்கும், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டும் நல்லா இருக்கும். ஸோ ஹோட்டல் பெரிய லெவலாக இருந்தாலும் சரி, சின்ன லெவலாக இருந்தாலும் சரி, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்துல வேறு குரு இருக்கிறாரு. ஸோ பெருசாக கூட செய்யலாம். போர்டிங் அண்ட் லாட்ஜிங் வச்சுக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ இது மாதிரி காரியத்தை தொடங்குனீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். எப்பவுமே பத்தாம் இடம் பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகங்கள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தொழில் அமையணும். ஏன்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். பத்தில் இப்போ குரு சூரியன் இருக்கிறாங்க, நல்லாயிருக்கும். சப்பாத்தி கார்னர் வச்சுருக்கவங்களும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, புரோட்டா, ரொட்டி, பேக்கரி இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து நான் இப்போ முன்னாடி சொன்னேன்ல, ஹோட்டல் சம்மந்தப்பட்டது, மார்க்கெட் சம்மந்தப்பட்ட வேலைகள் நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? மார்க்கெட்டுங்கிறது வேறு, ஹோட்டலுங்கிறது வேறு. சரியா? மண்டி மோ மண்டி, வெங்காய மண்டி, வெள்ளை மண்டி, இதுவும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா வெள்ளை மண்டி நல்லாயிருக்கும், இனிப்பு நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சுக்குர சுக்கிரன் இருக்கிறார். ஒம்பது பத்து பதினொன்று நல்லா இருக்குங்க. தர்ம கர்ம லாபஸ்தானம் சூப்பராக இருக்குது. இதை காட்டிலும் என்னங்க பலன் வேணும்? தர்மம், நீங்கள் செய்கிற காரியத்தினுடைய கா காரியம், அதுக்கு வந்து இறைவன் கொடுக்குற அனுக்கிரகம், அதான் தர்மம். தர்மம் தான் இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு. தர்மம் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து கர்மம், செய்கிற காரியம், தொழில், வினை. அடுத்து அது ரெண்டையும் சேர்த்து வருகிற லாபம். பதினொன்றாம் இடம் ராசிநாதன் உட்காந்துருக்கிறாரு ஜம்முன்னு. புதன் ரொம்ப நாளைக்கு உட்காந்துருக்கிறாருங்க பதினொன்றாம் இடத்துல. ஸோ அது வரைக்கும் உங்களை அசைச்சு கூட பார்க்க முடியாது. சரியா? இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் உட்காந்துருக்காரு. ஆகஸ்ட் இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கிறாரு. இன்னும் ஏகப்பட்ட நாள் இருக்குது. அதனால் தைரியமாக இருங்க. எந்த காரியத்தை தொட்டு தொட்டாலும் நல்லபடியாக இருக்கும். கட்டிடம் சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். பில்டிங் ப்ரொமோட்டர்ஸ், பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ் நல்லா இருக்கும். கட்டிட வேலை சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்கும். ஆனால் அந்த ஆணி மாதம் யாரும் புதுசாக ஆரம்பிக்க மாட்டாங்க. அடுத்த வாஸ்து வரும்போது ஆரம்பிங்க. ஆடி பதினெட்டு கூட ஆரம்பிக்கலாம். சரியா? ஏற்கனவே கட்டடம் கட்டிட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலையெல்லாம் பாருங்கள். புதுசாக ஆரம்பிக்கிறதா இருந்துச்சுன்னா பூமியை தோண்டி ஆரம்பிக்காதீங்க.
ப வீட்டு மாடி எடுக்கிறது, ஃபஸ்ட் ஃப்ளோர் எடுக்கிறது, ரெனோவேஷன் ஒர்க்கு, ரிப்பேர் ஒர்க் இதெல்லாம் பார்க்கலாம். வாட்டர் மேபி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். கொண்டாட்டமாக இருப்பீங்க. வீட்டில் ஒரு செலிப்ரேஷன் இருக்கும், கொண்டாட்டம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஹோம் அப்ளிகன்ஸ் பொருளை வாங்கி போடுவீங்க, அதனால ஒரு சந்தோஷம் இருக்கும். எதனாச்சும் வீட்டில் ஒரு திடீர்னு ஒரு பார்ட்டி வைப்பீங்க, ஒரு காது குத்து, இல்லைன்னா ஒரு ஃபங்க்ஷன், வீட்டில் வந்து பிள்ளைகளுக்கு வந்து என்னது பூ பெய்தல், அது வந்து வயசுக்கு வருது, அதுக்கு ஒரு விழா, இல்லைன்னா பிள்ளை குழந்தை வீட்டில் யாரும் குழந்தை பிறந்திருக்கும், அந்த குழந்தைக்கு பேர் வைப்பீங்க. இப்படி ஏதோ ஒரு நல்ல ஒரு சம்பவம் நடக்கும், அதை கொண்டாடுவீங்க. அதுபோக கூட்டங்கள் இருக்கும். அரசியல் கட்சிக்கு தலைவர்கள் நல்லாயிருக்கும். நல்லா கூட்டம் போடுவீங்க, மீட்டிங் போடுவீங்க, மாநாடுக்கு போவீங்க, உங்கள் பேச்சு மக்களால் ரசிக்கப்படும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் கட்சி தேர்ந்தவர் நல்லாயிருக்கும். அரசியல் கட்சியில் பேச்சு பேச்சாளருக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக தனியார் துறையில் இருக்கிறவங்க, வெகுஜன துறையில் இருக்கிறவங்க, மீட்டிங் போடுறவங்க, சபை நடத்துகிறவங்க, கான்ஃபரன்ஸ் காலில் பேசுகிறவங்க, சர்ச்சில் பேசுகிறவங்க, சர்ச்சில் வந்து வேறு மதமாக இருந்தாலும் சர்ச்சில் வந்து மத போதகராக இருந்து பேசுகிறாங்கல்ல, அந்த கூட்டம் கூடுவாங்க பார்த்தீங்களா, சர்ச்சிலலாம் அந்த ப்ரே நடக்கும், சரியா, அந்த மாஸ்க் நடக்கும், அது நல்லாயிருக்கும். அது மாதிரி மாஸ்க் நடக்கிறது நல்லாயிருக்கும். முஸ்லீம் மாஸ்க் பண்ணி ப்ரே பண்ணுவாங்க, அவங்களுக்கும் நல்லாயிருக்கும். எந்த மதமாக இருந்தாலும் சரி. இப்போ நீங்கள் மற்ற மதமும் பார்க்குறாங்க. நான் நேராக அந்த தகவலை சொல்கிறேன். இப்போ நான் நான் ஒரு இந்து தான், போதி ஜோதிடம் பேரில் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறேன். நிறைய நேயர்கள் இஸ்லாமியம், கிறிஸ்துவம் இவர்களெல்லாம் நிறைய கேட்குறாங்க. சரியா, அவங்களாம் வந்து ஜாதகம் பார்க்குறாங்க, அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இருக்கிறவங்களும் பார்க்குறாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ அவங்க வழியிலும் அந்த கூட்டங்கள்லாம் நடக்கும். நல்ல ஒரு கூட்டங்கள், நற்செய்தி கூட்டங்கள், இன்னிசை கூட்டங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். அடுத்து வந்து கற்பனை செயல்பாடு நல்லாயிருக்கும், கிரியேட்டிவ் மைண்டு. சரியா நேர்களே, தனது கன்னிராசியில் இப்போ கதை எழுதுகிறவங்க, கட்டுரை எழுதுகிறவங்க, டைரக்டராக இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும், கற்பனை வளம் நல்லாயிருக்கும். அதனால் அது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அந்த திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கற்பனை வழிபாடு நல்லாயிருக்கும். அதுபோக மற்ற கற்பனையும் இருக்கும். இந்த பிளானிங் போடுறவங்க, சிவில் இன்ஜினியர்ஸ், அவங்களுக்கும் கற்பனை இருக்கும். எலிவேஷன், ஆர்கிடெக்ட் ஒர்க் இருக்கிறவங்களும் கற்பனை தான். கற்பனைனா என்ன? இமேஜினேஷன். சரியா, இமேஜினேஷனுங்கிறது என்ன? கிரியேட்டிவ். உன்னை வந்து எப்படி உருவாக்கலாங்கிறது ஒரு கிரியேட்டிவ் தான். அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க, அந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு அந்த காலகட்டம் மிக சிறப்பாக இருக்கும். இசை நல்லாயிருக்கும். இசை வாத்தியம் வாசிக்கிறவங்க, இசையமைப்பாளர்கள், இசை சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அது சுக்கிரன் மூணாம் இடத்தை பார்க்குறவர், சூப்பருங்க. சரியா, இசைக்கு உண்டியான கிரகம் கேது பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. இருந்தாலும் வந்து அவர் வீடு கொடுத்தவர் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அதனால் இசை சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கும். என்ன கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். கேதும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால அலைச்சல் இருக்கும். இசைக்கு வந்து கேது நல்லா இருக்கணுங்க. ஒருத்தருக்கு வந்து இசை ஞானம் இருக்கணும் அப்படின்னா ஜனன ஜக் ஜனன ஜாதகத்தில் ராசி லக்கணத்துக்கு மூணாம் இடம் சுப தொடர்பாக இருந்து மூணு கூடியவனு நல்ல நிலைமையில இருந்து கேது நல்ல நிலைமையில இருந்தாருன்னா அவர் கண்டிப்பாக இசையமைப்பாளராக இருப்பார். இசையில் வந்து ஞானம் அடைஞ்சவராக இருப்பார். சரியா, இசை ரொம்ப முக்கியம். இசையால் வசமாதா இதயம் எது? இசைக்கு எல்லாரும் அடிமையாயிருவாங்க. இறைவனை இசை வடிவம் எனும்போது அந்த இறைவனை சிவனை இசை வடிவமாக தான் இருக்கிறான். அந்த இறைவனே வந்து இசையை கேட்டு எழுந்து ஓடி வந்தான். ராவணன் வந்து வீணையை வாசிக்கும் போது அந்த இறைவனே ஈசனே எழுந்தோடி வந்தான். என் இசை கேட்டு எழுந்தோடி வந்தான், உந்தன் இதயத்திலே வாழும் ஈசன் என்னை தேடி எழுந்தோடி வந்தான், என் இசை கேட்டு எழுந்தோடி வந்தான் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அகத்தியர் படத்தில் ராவணன் பாடுவார். அகத்தியருக்கும் ராவணனுக்கும் போட்டி வரும்போது ஸோ ஈசனே வந்து இசை கேட்டு எழுந்தோடி வந்தான். அதுபோல் ராவணன் வந்து அந்த இசையை மீட்டி கைலாயத்தையே அசை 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 அசைய வச்சானான். அந்த அளவுக்கு இசைக்கு வந்து ஒரு பெருமை இருக்குது. ஈசனுக்கு இசைக்கு அடிமை. அதனால் இசை வாசிக்கிறவர்கள், இசை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக தாங்க பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது. நடனம் அடுத்து நடனம், அம்பலத்த நடராஜன், அந்த கூத்தாடி ஊர் தாண்டவ மூர்த்தி பொன்னம்பல கூத்தன், நடனம் ஆடுறவங்க நல்லாயிருக்கும். நடனம் டான்ஸ் ஆடுறவங்க, நடனம் ஆடுறவங்களுக்குலாம் அந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்லாயிருக்கும். அதனால் அதை சொல்லிக் கொடுக்குறவங்க, அந்த பயிற்சியில் இருக்கிறவங்களாம் அந்த காலகட்டத்தை நல்லபடியாக வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பயணம் இருக்கும் உங்களுக்கு. சரியா? பயணம் எங்கேனாச்சும் ஒரு பயணம் போயிட்டு வருவீங்க. சரியா? நேரில் அந்த பயணம் வந்து உங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அந்த பயணத்தின் மூலம் சில பெனிஃபிட் கிடைக்கும். பயணம்ங்கிறது வந்து குடும்பத்து ரீதியாக போகிற பயணமும் இருக்குது, அஃபிஷியலாக போகிற பயணமும் இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் அஃபிஷியலாக போகிற பயணம் தான் இருக்கும். ஏன்னா பன்னெண்டு கோடி வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். தொழில் ரீதியாக எங்கேனாச்சும் இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. அது குறிப்பாக அரசாங்க துறையில் இருக்கிறவங்க தான் போவீங்க. ஏன்னா பன்னெண்டு கோடிவன் பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். ஸோ அரசு தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு பயணம் இருக்க தான் செய்யும். அவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக இருக்கும். அது போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எதனாச்சும் ஒரு பெனிஃபிட்டு கிடைக்கும் கண்டிப்பாக. நிதி திட்டமிடல் இருக்கும். எதுவுமே வந்து ஃபினான்ஸ் பொசிஷன் நல்லபடியாக வச்சிருப்பீங்க. கையில் பணம் எவ்வளோ இருக்குது, வீட்டில் எவ்வளோ பணம் இருக்குது, பேங்கில் எவ்வளோ பணம் இருக்குது, வீட்டில் நகை நட்டு எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் சேர்த்தோம்னா எவ்வளோ அமௌண்ட் ஆகும், இதை வச்சு அடுத்து என்ன செய்யலாம், சரியா? ஃப்ளாட் வாங்கலாமா, கட்டின வீடு வாங்கலாமா, இல்லைன்னா வேறு எதனாச்சும் அசெட்டுகள் போடலாமா, டெபாசிட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு இதாக இருக்கும். சரியா? அதனால் நிதி திட்டமிடல் ஃபினான்ஸில் வந்து ஃபினான்ஸ் பொசிஷனை வந்து ஒரு பிளானிங் பண்ணுவீங்க. சரியா? எவ்வளோ இருந்தாலும் சரி, என்றைக்குமே அது இருக்கணுங்க. நம்ம ப மாதத்துக்கு ஐம்பதாயிரம் சம்பாதிச்சாலும் சரி, பத்தாயிரம் சம்பாதிச்சாலும் சரி, அஞ்சு லட்சம் சம்பாதிச்சாலும் சரி, எவ்வளோ சம்பாத்தியம் இருந்தாலுமே அந்த பிளானிங் இருக்கணும். சம்பாதிச்சதை வந்து செலவு போக மீதியை வந்து நம்ம பேலன்ஸை வந்து கரெக்டாக இது பண்ணணும். இல்லைன்னா நல்லா இருக்காது. சம்பாதிக்கிறது முக்கியம் கிடையாது, சம்பாதிச்சதை கட்டி காக்கிறதா முக்கியம். இந்நேரம் உங்களுக்கு நல்ல சம்பாத்தியமும் இருக்கும், நல்லபடியாக கட்டி காமிப்பீங்க. ஆனால் செவ்வாய் இருக்கிற பன்னெண்டாம் இடத்துல ராசிக்கு மூணு எட்டு கோடி இருக்கிறதுனால தேவையில்லாத செலவுகள் விரயமாகும். உடம்பு இருந்த இளைய சகோதர விஷயத்தில் விரயமாகும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சரியா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நேயர்களே. தேவையில்லாத செலவு திடீர் திடீர் செலவுலாம் வரும். ஏன்னா எட்டு கூடியவன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. திடீர்னு செலவுகள் வரும், எதிர்பாராத செலவுகள், வம்பு வழக்குகள், சம்மந்தப்படாத விஷயத்துக்கு செலவு பண்ணுறது, இப்படின்னு எதிர்பாராமல் செலவெல்லாம் வந்து பாக்கெட்டை காலி பண்ணோம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து சட்டம் படித்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். வக்கீல் வேலை பார்க்குறவங்க, சட்ட அமைப்பில் இருக்கிறவங்க, அது இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அவங்களுக்கு சில உதவியும் கிடைக்கும். அரசாங்க விஷயத்தில் சில உதவி கிடைக்கும். லா படிக்கிற மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். சட்டம் வந்து சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சட்டம்னா யார்? சனி பகவான், புதன், குரு தான். சட் புதனும் சனியும் சேர்ந்திருந்தால் சட்டத்தில் நல்ல வக்கீல், வாதாடுற வக்கீலாக இருப்பாங்க. குரு பகவான் சுபத்தமாயிட்டாருன்னா ஜட்ஜ் ஆயிடுவாங்க, இல்லைன்னா மேஜிஸ்ட்ரேட் ஆயிடுவாங்க. ஏன்னா குரு தானே, அவர் நீதிபதி தானே, எல்லாத்துக்கும் ஆலோசனை சொல்கிறவர், நல்ல நீதியை வழங்குறவர். ஸோ சனி, குரு, புதன் இந்த காம்பினேஷன் வந்து பொதுவாக சட்டத்துக்கு வரும். இப்போ கன்னிராசியில் நான் சட்டம் படிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள். லக்கண ரீதியாக குறிப்பாக சனி பகவானுடைய லக்கணம் மகர கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு புதனும் குருவும் ஒரு நல்ல இடத்துல காம்பினேஷனில் கோணத்தில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சட்டம் படிப்பாங்க. கேந்திரத்திலிருந்து பத்தாம் இடத்தை சம்மந்தப்பட்டு ரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டாலும் சட்டம் படிப்பாங்க, வக்கீலாக இருப்பாங்க. சரியா? அதில் ராகு செவ்வாய் சேர்ந்துட்டா கிரிமினல் ஆயிடுவாங்க. அது ராகு சேர்ந்தா கிரிமினல் லாயர் ஆயிடுவாங்க. செவ்வாய் சேர்ந்துட்டா அரசு வக்கீல் ஆயிடுவாங்க, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஆயிடுவாங்க. குரு நல்ல நிலைமையில இருந்தாருன்னா அவங்க சீக்கிரம் மேஜிஸ்ட்ரேட் படிச்சுட்டு வக்கீல் இது இதாகிடுவாங்க, நீதிபதி ஆயிடுவாங்க, மேஜிஸ்ட்ரேட் ஆயிடுவாங்க. சரியா? ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் ஆகி அதுக்கடுத்து வந்து இதுக்கு போயிடுவாங்க, டிவிஷனுக்கு மேஜிஸ்ட்ரேட் ஆயிடுவாங்க. சரி, அந்த அதுக்கு மேலே படிப்படியாக லெவலில் மேலே லெவலுக்கு போயிடுவாங்க. குரு வளர்த்துட்டாருன்னா பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. சரியா, ஜஸ்டிஸ் லெவலுக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த அமைப்பெல்லாம் இப்போதைக்கு நல்லா இருக்குது கன்னி ராசிக்கு. ஸோ லா படிக்கிற மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்குது. இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாங்க. பேச ஆரம்பித்தோம்னா ஒவ்வொரு லக்கணத்துக்கும் கன்னி ராசி எப்படி மேட்சிங் ஆகுதுன்னு சொன்னாலே ஒரு நாள் முழுக்க பேசலாம். மேச லக்கணத்துக்கும் கன்னி ராசிக்கும் எப்படியா மேட்ச் இருக்குன்னாலே சொல்லலாம். ரிஷப லக்கணத்துக்கும் கன்னி ராசிக்கு எப்படி மேட்ச் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, லக்கணத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சும்மா இந்த பலன் கேட்டேன் அப்படி கேட்டேன்லாம் நீங்கள் பொழுத போக்குறது தப்பு. லக்கணம் தெரிஞ்சுக்கணும், ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகள் தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் கேட்காம பலன் கேட்டிங்கன்னா ஒன்றுமே நிற்காது, சும்மா அப்படியே போயிட்டே இருக்கும். சரியா, எதுவுமே நடக்காது. முதல் நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் நாலது நாலு இது நல்லதாக கெட்டதான் பார்க்க முடியும். வர்றது நல்லதாக கெட்டதான் நம்ம பார்க்க முடியும். நம்மளை பற்றியே ஒன்றும் தெரியல, என் ஜாதகமும் தெரியாது, என் லக்கணமும் தெரியாது, கிரக நிலையும் தெரியாது, என்ன செய்ய முடியும்? இதை தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் வந்து எப்படி தன்னை பற்றி தெரிஞ்சிருக்கான், என் பேர் என்ன, எங்கள் அம்மா அப்பா பேர் என்ன, தாத்தா பேர் என்ன, என் குடும்பம் எப்படி இருக்குது, என் வீட்டு அட்ரஸ் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கோம்ல. தனி மனிதன் தலை சில தெரிஞ்சு வச்சிருக்கான்ல, அதுமாதிரி ஜாதக அமைப்பே தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கணும், மஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஜாதகங்கிறது உன்னோட வாழ்க்கை புத்தகம். சரியா? ஓகே, ரொம்ப எல்லாம் உங்களை ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அது மாதிரி எதிரிகளை எப்படி கையாளுன்னு நினைப்பீங்க. எதிரிகள் விஷயத்தில் உங்களுக்கு சாதகம் இருக்கும். உங்களை எதிர்த்தவங்களை வந்து ஈஸியாக பிளான் பண்ணுவீங்க, கார்னர் படுத்துவீங்க. நம்மளை ஒருத்தன் எதிர்த்துட்டு இருக்கிறான், பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான், இவனை எப்படி மடக்கலாம், இவனை எப்படி பிராக்கெட் போடலாம், அதுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். சரியா? அதுக்கு நல்ல காலமாக இருக்குது, சிறப்பாக செய்யுங்க. எதிரி வந்து ஒளிஞ்சிருவான் உங்களுக்கு. சரியா? அந்த அமைப்பை வந்து புதனும் சனி பகவானும் சிறப்பாக செய்வாங்க. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு வராரு, கடன் நோய் எதிரி அதெல்லாம் ஒரு கட்டுக்குள்ளாயிரும். சரியா நேர்களே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆறாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால ஒரு எதிரிகளை எப்படி கையாளுங்கிற வித்தை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை நல்லா டேக்டிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து சமையல்காரங்களுக்கு நல்லாயிருக்கும். சமையல் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. சமையல்காரங்க ஒரு இடத்துல இருந்தாலும் அலைச்சலெல்லாம் இருப்பீங்க, அங்கிட்டு இங்கிட்டு வெளியூரில் போய் சமைச்சிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் சமையல் நல்லாயிருக்கும். வீட்டில் தாய்மார்கள் நல்லபடியாக சமைச்சு போடுவீங்க புருஷன் பிள்ளைகளுக்கு. சமையல் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும், கிச்சன் வச்சிருக்கவங்க நல்லாயிருக்கும், ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க, ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கவங்க நல்லாயிருக்கும். ஸோ சமையல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்கும். சரியா? சமையல் கலைஞர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து தோட்டக்கலை விவசாயம் சிறப்பாக இருக்கும். சரியா? சூரியன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு, சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு, த சுய வீட்டிலே இருக்கிறாரு, ரிஷபத்தில் இருக்கிறாரு. நிலராசியில் ஒரு நீர்க்கரகம் இருக்குது. ஸோ சொந்த வீட்டில் ஆட்சிப்பட்டு இருக்கிறதுனால விவசாயத்துக்கு தேவையான தண்ணி கிடைக்கும், விவசாயம் நல்லாயிருக்கும். தோட்டம், தோப்பு, அதே மாதிரி பூத்தோட்டமெல்லாம் நல்லாயிருக்கும். பூத்தோட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். சரி, ஏன்னா சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல பாக்கிய லட்சுமியில ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. சரியா? பூக்கள், வண்ண பூக்கள், நறுமண பூக்கள், இந்த மல்லிகை தோட்டம், ரோஜா தோட்டம்லாம் வச்சிருக்கிறவங்களாம் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இருக்கும். ஆமாம் சார், நான் மல்லிகை தோட்டம் வச்சிருக்கிறேன், இப்போ பூ நல்லா போயிட்டுருக்கு சார், கிலோ ஓரளவுக்கு நல்லா போகுது. இப்போ வந்து சீசன் கிடையாது, ஆடி மாதம் சீசன் வரும், அம்மன் கோயில் சீசன், அந்நேரமாக கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு போயிடும். மல்லிகைப்பூ வந்து திடீர்னு இரநூறுவாய்க்கு இருக்கும், திடீர்னு ஆயிரம் ரூபாய்க்கு போயிடும். தங்க ரேட்டும் மல்லிகைப்பூ ரேட்டும் ஒரே மாதிரி இருக்கும். நான் போவேன் மார்க்கெட்டில், சாமி பூ பூ வாங்க போவேன். மறிக்கொழுந்து, செவ்வந்தி, மல்லிகைப்பூலாம் வாங்க போகும்போது திடீர்னு மல்லிகைப்பூ ரேட்டு முந்நூறுரூவா இருக்கும். அங்கிட்டு ஒரு வாரம் ஆடி மாதம் ஆயிடுச்சு வச்சுக்கோங்களேன், திருவிழா வந்துச்சுன்னா அப்படியே ஏறிடும். அறநூறுவா, எழுநூறுவா, எண்ணூறுரூவா. முகூர்த்த மாதம் வந்துச்சுன்னா ஆயிரம் ரூபாய்க்கு போயிடும், உச்சாணி கொம்புக்கு போயிடும் மல்லிகைப்பூ கிலோ. அது மாதிரி இந்த பூத்தோட்டம் வச்சுருக்கவங்களெல்லாம் அடுத்து நல்லா இருக்குங்க, நல்லா ரேட்டு போகும், நல்லா சம்பாதிப்பீங்க. சரியா? நமக்கு என்ன சம்பாத்தியம் தானே வேணும். இப்போ இந்த வீடியோலாம் எது கேட்குறாங்க ராசி பலனில் நேயர்கள்லாம்? சம்பாத்தியம் வேணும், கை காசில் காசு வேணும், காரியம் நிறைவேறணும். ஓகே நேரம் லைக் பண்ணுங்கள். இருபத்தி நாலு நிமிஷம் பேசியிருக்கிறேன், இப்போ தான் சொல்கிறேன். இந்த வீடியோவை இந்நேரம் பார்க்குற இந்நேரம் வரைக்கும் பார்க்குறவர்கள், பெரியவர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், தாய்மார்கள் அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். நியூ வியூவர்ஸ், சிட்டன் வியூவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. ஸோ தோட்டம் வச்சுக்கிறவங்களுக்கு, பூத்தோட்டம் வச்சுக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குழந்தைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தைகள் செயல்பாடும் சிறப்பாக இருக்கும். சரியா? குழந்தைகள் செயல்பாடும் உங்களுக்கு மனதுக்கு இனிதாக இருக்கும், நல்ல விதமாக பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. ஓகே, செல்ல பிராணி வளர்க்குறவங்க நல்லாயிருக்கும். நாய்க்குட்டி, பூனை, இது மாதிரி ஃபிஞ்சஸ் இது மாதிரி வச்சுக்கிறவங்க, அந்த மாதிரி கடலை வச்சு கடை வச்சுக்கிறவங்க, சாப்பு வச்சுக்கிறவங்க நல்லாயிருக்கும். அதோடைய அமைப்பு நல்லாயிருக்கும். ஏன்னா அது ரொம்ப முக்கியங்க. ஒரு வீடு நல்லா இருக்கணும்னா சில பேர் வீட்டில் செல்ல பிராணி வளர்ப்பாங்க. சில பேருக்கு அது வந்து லக்காயிரும். சில பேருக்கு யோகத்தை கொடுக்குறது அந்த செல்ல பிராணி. வீட்டில் நாய் வச்சுருப்பாங்க, அந்த நாய் யோ யோகம் நல்லாயிருக்கும். சில பேர் பெரிய பணக்காரங்க வீட்டில் பாருங்கள், அந்த நாயை விஷ் பண்ணாமல் வேலைக்கு போக மாட்டாங்க, வெளியே போக மாட்டாங்க. அந்த நாய்க்குட்டி வந்து தொத்திரும். அப்படியே அவர் காலையில் கிளம்பும் போது வந்து தொத்திரும். அதை வந்து விஷ் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் கொஞ்சம் குழாவிட்டு தான் போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சுக்கிரன் நல்லா இருப்பார், நாலாம் இடம் நல்லாயிருக்கும். சரியா? நாலு கூடையவனும் சுக்கிரன் நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா, பத்தாம் இடம் சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக செல்ல பிராணி வளர்ப்பாங்க. சரியா? நாலாம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கணும். நாலு கூடையவனும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், கன்னிராசி மிதுன லக்கணம் நல்ல அமைப்பு தான். மிதுன லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல சந்திரன் இருப்பார். ரெண்டு கூடயும் நாலாம் இடத்துல இருக்கு, சூப்பர். நாலாம் இடத்துல நல்ல கிரகம் இருக்கும். சுக்கிரன் நீசமாக இருப்பார். நீசமானாலும் பரவாயில்ல, நீசபங்கம் அடைஞ்சிருப்பார். புதன் வந்து பக்கத்தில் இருப்பார், துலாமல் இருப்பார். லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல புதன், நாலாம் இடத்துல சுக்கிரன் நீசபங்கம். இவங்கெல்லாம் கண்டிப்பாக நாய் வளர்ப்பாங்க, இல்லைன்னு ஃபிஞ்சஸ் வளர்ப்பாங்க. சரி, அது மேலே ஒரு பிரியம் இருக்கும், அந்த பறவைகள் மேலே பிரியம் இருக்கும். ராசிக்கு நாலு அஞ்சாம் இடத்துல சுபகரங்கள் தொடப்பட்டுச்சுன்னா அது மேலே பிரியம் இருக்கும், அந்த பிராணிகளை அதிர்ஷ்டமும் இருக்கும். அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரி, இப்படி சில பலன்கள்லாம் வரும். சரியா நேர்களே? அதுக்காக வீட்டில் நாய், பூனை, பூனை கூட வளர்க்கக்கூடாது. நாய்க்குட்டி, இந்த ஃபிஞ்சஸ் வளர்க்கலாம், பறவைகள் வளர்க்கலாம். பூனைங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுவே தேடி வந்துடும். மியா மியா பூனைக்குட்டி, வீட்டை சுற்றும் பூனைக்குட்டி, பக்கத்து வீட்டில் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்துடும், அது சுற்றிட்டு வந்துடும். சரியா? அதனால் பூனையை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, ஓட ஓட பாட்டு போடுறேன், கோச்சிக்காதீங்க. சரியா? ஆடி பாடி வேலை செய்தால் அலுப்பு இருக்காது. நான் ஒரு ஜோதிடராக இருந்தாலும் ஒரு கலைஞன். நான் நான் ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் ட்ராமாலாம் நிறைய நடிச்சிருக்கிறேன். ஸ்கிரிப்ட்லாம் நல்லா எழுதுவேன், கதை வசனம்லாம் நல்லா எழுதுவேன். தமிழ் ஆற்றல் தமிழ் ஆற்றல் எனக்கு நல்லா இருக்குது. எனக்கு வந்து தமிழ், சயின்ஸ், மேக்ஸ் நல்ல மார்க் டென்த்தில். நான் அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் நானூற்றி இருபத்தி ஏழு மார்க் எடுத்தேன். தமிழில் எண்பத்தெட்டு, மேக்ஸில் செண்டம், சயின்ஸில் வந்து தொண்ணூறு மார்க் எடுத்தேன். இதை வந்து கன்னிராசிரியர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். ஏன்னா நீங்கள் அறிவு சார்ந்தவர்கள், கன்னிராசி புதனுடைய வீடு, அதனால தான் கண்டிப்பாக என்னுடைய கணக்கை சொல்கிறேன். ரைட் நேயர்களே, பேசிகிட்டே இருக்கலாம், முப்பது நிமிஷம் ஆக போகுது. ரொம்ப பேசினாலும் போர் அடிக்கும், என்னடா இவன் சொந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கான்னு. இருந்தாலும் நான் வந்து என் வீடியோ கேட்குற நேயர்கள் சில பேர் என் மேலே பிரியமாகவும் இருப்பாங்க, என்னை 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 ஃபாலோ பண்ணுறவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த தகவலை சொன்னேன். நான் ராஜபாளையம் பிஎஸ்சிஎம் ஸ்கூலில் படித்தேன். சரியா? ஒரு நல்ல ஸ்கூல் அது. சரியா? நிறைய பேர் இந்த வீடியோ கேட்குறவங்களும் படிக்கலாம். ராஜபாளையம் பிஎஸ்சிஎம் ஸ்கூல் பிஎஸ்கே நகரில் இருக்குது. நான் வந்து எயிட்டி சிக்ஸ் டென்த்து. சரியா நேயர்களே? வாழ்த்துக்கள். கன்னிராசிக்கு தொடர்ந்து வீடியோ போடுறேன், நல்லா இருக்குது, பலங்கள்லாம் நல்லா இருக்குது. நான் சொன்ன வழிபாடு மட்டும் பண்ணுங்கள். கற்பனசாமி வழிபாடு சனி அல்லது செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது, முருகப்பெருமான் வழிபாடு செவ்வாய்க்கிழமை தோறும் பண்ணுங்கள். இப்போதைக்கு இது மட்டும் பண்ணுங்கள், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக உங்கள் ஜாதகத்தில் லக்கண தசா புத்தி நடந்துச்சுன்னா அதுக்குண்டான காரியங்களை பண்ணுங்கள். அதை பற்றி தகவல் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ஆனால் நீங்கள் கேட்குற கேள்வி வந்து தெளிவாக இருக்கணும். சரியா? ஈஸியாக இருந்துச்சுன்னா என்னுடைய பதில் வந்து ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும். நீங்கள் கன்ஃபியூஷனாக கேட்டிங்கன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. சில பேர் இப்படி தான் மொட்டையாக கட்டுருவாங்க. இப்போ ஆனால் ஓரளவு வந்து நட்சத்திரங்கள்லாம் சின்ன சின்ன நட்சத்திரங்கள் தான். சூரியன் உத்தரம் ஆறு வருஷம், அஸ்தம் பத்து வருஷம் சந்திரனுக்கு, அடுத்து சித்திரை ஏழு வருஷம் தான். இதில் ஈஸியாக பாதத்தை எடுத்துடலாம். இப்போ வந்து அஸ்த நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன், அஸ்த நட்சத்திரம் குரு தசை நடக்குன்னா அஸ்தம் எந்த பாதத்தில் பிறந்தீங்கன்னு தெரியணும். ஏன்னா பத்து வருஷத்தில் அந்த செல் நீக்கி போய் கழிவு எவ்வளோன்னு தெரியணும். பத்து வருஷத்தில் உங்களுக்கு எவ்வளோ வருஷம் போயிருக்கு அதுலேருந்து தான் கணக்கு பண்ணணும். ஸோ நட்சத்திர பாதத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும் நீங்கள். சரியா? அப்படிலாம் போடணும். கன்னிராசியில் நீங்கள் இப்போ அஸ்த நட்சத்திரம்னா, சார் நான் வந்து கன்னிராசி அஸ்தம் ரெண்டாம் பாதம் மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்கேன், எனக்கு குரு தசை நடக்குன்னா ஓரளவு பலன் சொல்லிடுவேன். அந்த குரு எங்கே இருக்காரு சொன்னீங்கன்னா இன்னும் கூடுதலாக பலன் சொல்லுவேன். சரியா? நீங்கள் எந்த அளவுக்கு கேள்விகளை தெளிவாக கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு பதில்களை வந்து நான் ரொம்ப நல்லபடியாக கொடுப்பேன். அதுக்கு உண்டான பரிகாரம் வழிபாடு சொல்லுவேன். வாழ்த்துக்கள் நேரில் தொடர்ந்து உங்களை தொடர்பு கொள்கிறேன். சரியா? எங்கேயும் உங்களோட போக மாட்டேன். கண்டகச்சனி அஷ்டமச்சனி நடக்குன்னு அஞ்சு வருஷத்துக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருக்கணும். அப்பப்போ வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள், நல்லபடியாக நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு அஸ்தம் சித்திரை உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து நலங்களும் வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க்கை நிறைந்த வளம் பெறுக. நன்றி.